ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி தொடர் வினை. இங்கிலீஷ்ல செயின் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொடர் வினை எங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணுக்கரு இணைவு, அணுக்கரு பிளவு, ரெண்டு இடங்கள்லயும் வந்து தொடர் வினை வந்து கண்டிப்பா நடக்குது. ஆனா நம்ம இப்ப பார்க்கக்கூடியது வந்து அணுக்கரு பிளவுல நடக்கக்கூடிய தொடர் வினை. அதுதான் நம்ம புக்ல இருக்கு, முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அணுக்கரு பிளவு தொடர் வினையிலேயே ரெண்டு இருக்கு. ஒன்னு கட்டுப்பாடு உள்ள அணுக்கரு தொடர்வினை, இன்னொன்னு கட்டுப்பாடற்ற அணுக்கரு தொடர்வினை. சரி, சோ அது போறதுக்கு முன்னாடி ஒரு வினையில வந்து என்னெல்லாம் ரிலீஸ் ஆகும், எத்தனை நியூட்ரான்கள் வெளியேறும், ஒரு வினை நடக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணுக்கரு வினைக்கு, அதுவும் அணுக்கரு பிளவு வினைக்கு ஒரு அணுக்கரு வேணும். அதே மாதிரி அதை பிளக்கிறதுக்கு வந்து ஒரு நியூட்ரான் வேணும். சரியா? சோ இப்ப வந்து ஒரு நியூட்ரான், அந்த நியூட்ரான் இப்படி வருது. சோ இதுதான் அந்த நியூட்ரான். சோ நம்ம சூஸ் பண்ணக்கூடிய நியூட்ரான் வந்து ஸ்லோ நியூட்ரான், அதாவது குறைவேக நியூட்ரான் அல்லது வெப்ப நியூட்ரான், தெர்மல் நியூட்ரான் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரியான நியூட்ரான்களை நம்ம பயன்படுத்துறோம். இப்ப நியூட்ரான்ங்கிறது வந்து நிறை எண்ணுல இருக்கும், அணு எண்ணுல இருக்காது. அப்படின்னா நம்ம ஜீரோ என் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, சோ இது வந்து நேர எதுல விழும் அப்படின்னா ஒரு அணுக்கருல விழும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து அணுகுண்டலையும் அணுக்கரு உலைகளையும் பயன்படுத்தக்கூடிய அணுக்கரு எது? யுரேனியம். சரியா? சோ அதை நம்ம பயன்படுத்துறோம். சோ அப்ப இது வந்து யுரேனியம் அணுக்கரு. யுரேனியம் அப்படின்னா அணு எண் தொண்ணூத்தி ரெண்டு, நிறை எண் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஐந்து. இயற்கையில கிடைக்கிறது அதிக அளவு இருநூத்தி முப்பத்தி எட்டு. ஆனா அது வேக நியூட்ரான்களால மட்டும்தான் உடையும். கரெக்டா? மத்தபடி குறைவேக நியூட்ரான், வெப்ப நியூட்ரானால உடையாது. ஆனா யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ்ங்கிறது எல்லா வகையான நியூட்ரான்களாலையும் பிளவு வரும். ஒரு நியூட்ரானை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனாலதான் யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் பயன்படுத்துறோம். அதே மாதிரி இதுல இருந்து வரக்கூடிய ஆற்றலும் அதிகமா இருக்கும். சரி, இப்ப என்ன நடக்குது பாருங்களேன். ஒரு நியூட்ரான் விழுந்துச்சா, இப்ப என்ன பண்ணும் அப்படின்னா உளுந்து இந்த யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் இரண்டு பிளவா வந்து என்ன பண்ணும், உடைக்கும். சரியா? அப்ப ஒரு பகுதி இப்படி வருது, இன்னொரு பகுதி இப்படி போகுது. எதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு துண்டா உடையும் போது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸாம்பிள் பேரியம் கிரிப்டான் அப்படி உடையலாம், இல்ல ஸ்ட்ரான்சியம் ஜெனான் அப்படி உடையலாம். சரியா? சில வினைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிளவு வரும்போது ரெண்டு நியூட்ரான்கள் வெளியே வரும். சில வினைகள்ல வந்து மூணு நியூட்ரான்கள் வெளியே வரும். நம்ம மூணு நியூட்ரான்கள் வெளிவிடுற மாதிரியான வினைகளை தான் நம்ம இங்க பிராக்டிஸ் பண்ண போறோம். ஓகேவா? எஸ். அப்ப ஃபர்ஸ்ட் ஒண்ணு பேரியம்.
பேரியம் அப்படின்னா அதனுடைய அணு எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு, நிறையன் நூத்தி நாற்பத்தி ஒன்னு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கிரிப்டான். சோ இந்த மாதிரி கே ஆர் இல்லையா? சோ அதனுடைய அணு எண் முப்பத்தி ஆறு, நிறையன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு. இப்ப மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இது இருநூத்தி முப்பத்தஞ்சா, ஒரு நியூட்ரான் சேர்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஆறு, இருநூத்தி முப்பத்தி ஆறு நிறையன், மொத்த நிறையன் இதோடது இல்லையா? ஒரு நியூட்ரான் யுரேனியம் அணுக்கரோடது இருநூத்தி முப்பத்தஞ்சு, மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஆறு. அது ரெண்டா உடையுது, ரெண்டா பிரியும் போது இங்க நூத்தி நாற்பத்தி ஒண்ணு, இங்க தொண்ணூத்தி ரெண்டு சேர்த்தா என்ன வரும்? நூத்தி நாற்பத்தி ஒண்ணு பிளஸ் தொண்ணூத்தி ரெண்டு சேர்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி மூணு வரும். மைனஸ் பண்ணீங்கன்னா த்ரீ வருது. அப்ப அந்த த்ரீ, அதாவது நிறையன்ல மூணு வித்தியாசம் வருது. அந்த மூணு என்னது? நியூட்ரான்கள். அப்ப மூணு நியூட்ரான் வெளியே போயிருச்சு. கரெக்டா? அப்ப ஒரு நியூட்ரான், இது ரெண்டாவது நியூட்ரான், இது மூணாவது நியூட்ரான், இப்படி வரும். ஓகேவா? சோ இது ஒரு நியூட்ரானா, ரெண்டாவது நியூட்ரான், சோ இது வந்து என்னது ஆக்சுவலி மூணாவது நியூட்ரான். சோ இப்படி எடுத்து நியூட்ரான்னா zero N one zero N one zero N one. அப்போ ஒரு நியூட்ரான் ஒரு அணுக்கருவை உடைச்சு ரெண்டு துண்டாயிருச்சு. இது முதல் படி. ரெண்டாவது படி என்ன? வெளியே வந்த மூணு நியூட்ரான் நம்ம கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா எப்படி ஒரு நியூட்ரான் ஒரு அணுக்கருவை ரெண்டா உடைச்சதோ இந்த மூணு நியூட்ரான் சேர்ந்து மூணு அணுக்கருவை ரெண்டு ரெண்டா உடைக்கலாம். கரெக்டா? எஸ், பாப்போம். இப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா வந்த நியூட்ரான் இதே மாதிரியான யுரேனியம் இருநூத்தி முப்பத்தஞ்சு அங்கங்க இருக்கும் இல்லையா? சோ அதுல என்ன பண்ணும்? போய் விழுந்துரும். என்னது? யுரேனியம் தொண்ணூத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. இன்னொரு யுரேனியம் இங்க இருக்கலாம் இல்லையா? என்னது? யுரேனியம் தொண்ணூத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. இன்னொரு யுரேனியம் இல்லையா? எஸ், யுரேனியம் தொண்ணூத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. அதுல போய் விழுந்துச்சா? விழுந்து என்ன பண்ணும்? இதையும் உடைக்கும். இது ஒரு பகுதி, இங்க ஒரு பகுதி. இதுவும் ரெண்டு துண்டா உடையும், இதுவும் ரெண்டு துண்டா உடையும். கரெக்டா? அது எப்படி இருக்கலாம்? ஒன்னி பேரியம் கிரிப்டானா உடையலாம், இல்லைன்னா வந்து ஸ்ட்ரான்சியம் ஜெனானா உடையலாம். எப்படி வேணாலும் உடையலாம் இல்லையா? ஒரு சாக் பீஸை கீழே போட்டா எப்பவுமே ஒரே மாதிரி ரெண்டு பீஸா வராது. டிஃபரண்ட் மாஸ், அதாவது வேற வேற நிறைகள்ல வேற வேற சைஸ்ல தான் என்ன ஆகும்? உடையும் இல்லையா? அதே மாதிரிதான் நான் இங்க எழுத போறேன். இதுல ஒரு துண்டு மேபி என்னவா இருக்கலாம்? Strontium SR. எஸ்ஆர்னா முப்பத்தி எட்டு அணியன் தொண்ணூத்தி அஞ்சு நிறையன். அப்புறம் இதுல இன்னொரு துண்டு இருக்கு இல்லையா? இன்னொரு துண்டு இப்படி எழுதுவோம். இன்னொரு துண்டு வந்து பாத்தீங்கன்னா ஜெனான். ஜெனான் அப்படின்னா ஐம்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி எட்டு நிறைய. அதே மாதிரி இதுல இருந்து உடையக்கூடிய துண்டுகள் இருக்கும் இல்லையா? எதா இருக்கும்? சப்போஸ் அது வந்து ஒண்ணு இதே மாதிரி ஸ்ட்ரான்சியமா இருக்கலாம். நீட்டா போடுவோம் டயக்ராம். ஸ்ட்ரான்சியம் முப்பத்தி எட்டு தொண்ணூத்தி அஞ்சு. அதே மாதிரி இன்னொரு துண்டு என்னவா இருக்கும்? இதுல இருந்து உடைந்த இன்னொரு துண்டு இதே மாதிரி ஜெனான். ஜெனான் அப்படின்னா ஐம்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி எட்டு. அதே மாதிரி இங்கே ரெண்டு துண்டு வந்துச்சுல, ஒரு துண்டு இதே மாதிரி ஸ்ட்ரான்சியம் முப்பத்தி எட்டு தொண்ணூத்தி அஞ்சு, இன்னொரு துண்டு ஜெனான் ஐம்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி எட்டு. சோ இந்த மாதிரி பிரியுது. அந்த நேரம் இதை ஆட் பண்ணி பாருங்க. ஆட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு நியூட்ரான் இது இருநூத்தி முப்பத்தஞ்சு சேர்ந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு, இது ரெண்டும் ஆட் பண்ண இருநூத்தி முப்பத்தி மூணு தான் வரும். அப்ப மீதி மூணு என்னவா இருக்கும்? நியூட்ரான். அப்ப இங்கேயும் மூணு நியூட்ரான், ஒன்னு ரெண்டு மூணு. இங்கேயும் மூணு நியூட்ரான், ஒன் டூ த்ரீ. இங்கேயும் மூணு நியூட்ரான், ஒன் டூ த்ரீ. அப்படி மூணு நியூட்ரான், இங்க மூணு, இங்க மூணு நியூட்ரான், இங்க மூணு நியூட்ரான். மொத்தம் எத்தனை ஆச்சு? ஒன்பது நியூட்ரான். அப்ப ஒரு நியூட்ரான் யுரேனியம் இருநூத்தி முப்பத்தஞ்சுல விழும்போது மூணு நியூட்ரான் கிடைக்குது. இந்த மூணு சேர்ந்து வினையை ஏற்படுத்தினா மூணு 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 ஒன்பது ஆச்சு. அப்ப ஒண்ணு மூணு ஆச்சு, மூணு ஒன்பது ஆச்சு. அடுத்து ஒன்பது என்ன ஆகும்? இருபத்தி ஏழு ஆகும். இருபத்தி ஏழு எண்பத்தி ஒண்ணு. இப்படி பெருக்கு தொடர் வரிசையில வந்து நியூட்ரான்களின் எண்ணிக்கை அதிகரிக்குது. அதே மாதிரி முதல் படியில வந்து ஒரு அணுக்கரு, ரெண்டாவது படியில பாருங்க எத்தனை அணுக்கரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் உடைக்கிறதுக்கு? ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப மூணாவது படியில மூணு நியூட்ரானுக்கு மூணு வேணுமா? இப்ப மூணு ஆறு ஒன்பது. அப்படி நூறாவது படி வரும்போது எத்தனை அணுக்கருக்கள் இருக்குமா? கிட்டத்தட்ட நூறாவது படி ரெண்டு புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்து அடுக்கு நாற்பது அணுக்கருக்கள் இருக்குமா? ஒரு அணுக்கரு உடையும் போது, ஒரு அணுக்கரு பிளவின் போது மொத்தம் எவ்வளவு ஆற்றல் வெளியேறும் அப்படின்னா இருநூறு மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றல் வெளியேறுமா? அப்படின்னா நூறாவது படி ரெண்டு புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்து அடுக்கு நாற்பது அணுக்கருக்கள் உருவாகிற நேரம் வெளியேறக்கூடிய ஆற்றல் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனர்ஜி ஆற்றல் எட்டு பெருக்கல் பத்து அடுக்கு இருபத்தி ஒன்பது ஜூல் ஆற்றல் இருக்குமா? இந்த ஜூல் ஆற்றலை வந்து நம்ம முறையா கட்டுப்பாடு உள்ள முறையில பயன்படுத்தணும்னா நம்ம நாட்டுல, அதுவும் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு தேவையான மின்னாற்றல் போதுமா, இதே உற்பத்தி பண்ணிக்கலாமா, அந்த அளவுக்கு ஆற்றல் நம்மகிட்ட இருக்குமா, அதாவது கட்டுப்பாட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னா. சரியா? அப்ப எங்க சார் கட்டுப்பாடு உள்ள வினை நடக்கும் அப்படின்னு கேட்பீங்க. கட்டுப்பாடுள்ள வினை நடக்கக்கூடியது வந்து அணுக்கரு உலை. அங்க ஒரு வினைக்கு ஒரு பிளவுக்கு ஒரு நியூட்ரான் அப்படின்னு நம்ம பிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்ப மூணு நியூட்ரான்ல ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம மூணு வினைக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனா அணுகுண்டை பொறுத்த வரைக்கும் அது கட்டுப்பாடற்ற அணுக்கரு பிளவு வினை. அணுக்கு அணுகுண்டை நம்ம டிராப் பண்ணோம் அப்படின்னா, போட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வெடிக்கிற நேரம் எண்ணற்ற நியூட்ரான்கள் ஒரே நேரத்துல ரிலீஸ் ஆயிரும். எந்த நியூட்ரான்களையும் நம்ம என்ன பண்ண முடியாது, கலெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால நமக்கு வந்து அதுக்கு அடுத்துள்ள வினை நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காது. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இரண்டாம் உலக போர் நேரத்துல ஜப்பான்ல வந்து ஹிரோஷிமா நாகசாகி இல்லையா ரெண்டு நகரங்கள்ல வந்து ஆகஸ்ட் மாசம் இல்லையா ஆறு ஒன்பது தேதிகள்ல வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டு அணுகுண்டுகளை வந்து வீசினாங்க. சோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் அதுல இருந்து வெளியே வந்த வெப்பத்தினால இறந்தனா இறந்தாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வந்த கதிர்வீச்சுனால ஆல்பா பீட்டா காமா, அதுலயும் கொடியது வந்து காமா கதிர். இந்த காமா கதிர்னால இன்னைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எப்படி இருக்கு, ஊனமாக இல்லையா, கை கால் ஊனமாக, மன ரீதியா ஊனமாக இப்படிதான் பிறக்கிறாங்க. சரியா? சோ அதனால முறையான கட்டுப்பாடு உள்ள முறையில வினைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு சொன்ன இல்லையா பல ஆண்டுகளுக்கு நமக்கு தேவையான மின்னாற்றல் உற்பத்தி பண்ணிக்கலாமா, அந்த அளவுக்கு ஆற்றல் நமக்கு கிடைக்குதா நூறாவது படியிலேயே, நூறாவது பிளவு நடக்கிற அந்த டைம்லயே. கரெக்டா? எஸ். இந்த வினை வந்து இதோட நின்றாது, அடுத்து நியூட்ரான்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், வினை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்ப நூறாவது படியில தான் இவ்வளவு ஆற்றல், அப்ப அடுத்து தொடர்ந்துகிட்டே போயிடுச்சு அப்படின்னா ஆற்றல் கூடிக்கிட்டே இருக்கும். சரியா? சோ அப்ப கட்டுப்பாடு உள்ள முறையில பயன்படுத்தணும்னா நம்ம ஆற்றலை சேகரிக்கலாம். கட்டுப்பாடற்ற முறையில இருந்துச்சு அப்படின்னா ஆற்றலை சேகரிக்க முடியாது. இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி, நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. All the best, thank you.